அப்படியாக்கா? நான் பேங்குக்கு இன்னைக்கு வேற போகிறது இருக்கேக்கா. நகையை வேற மாற்றி வைக்கணும். அதுக்கு போகிறதே ஒரு நாள் ஆயிரும். போனால் காலையில் வெள்ளனா போயிட்டு சாயங்காலம் ஆயிடுது.
அதுக்கு இல்லைல்ல, வாழை நாளைக்கு பிள்ளைக்கு சடங்கு வச்சுக்கோங்கள, வாழை போயிட்டு வருவோம். எனக்கு எந்த இதுவும் வாங்க தெரியாது, நீ வந்தேன்னா கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும். வாழை இங்கே பாருல, வாழை நீ எனக்கு குறைச்சி வாங்க தெரியாதுல்ல, நீ வேணா குறைச்சி வேணா வாங்கி வாங்கி கொடுப்ப. எனக்கு அது பார்த்து வாங்க தெரியாதுல்ல. வாழை போயிட்டு வருவோம் கடைக்கு வாழை.
நீ சொல்றது புரியுதுக்கா எனக்கு. நான் என்னக்கா பண்றது, இன்னைக்கு தாக்கா லாஸ்ட் தேதி பேங்குல. நீ கண்டிப்பாக நான் வந்து அங்கே போய் திருப்பி தாக்கா ஆகணும். நீங்கள் நீங்களே போயிட்டு வாங்கக்கா. என்னக்கா செய்யறது நான்?
சரிடா, நான் பார்த்துக்கிறேன்ல.
ஆமாம், இவ கூப்பிட்டோன்னே ஓடி ஓடி நம்ம போகணும்.
ம்.
இந்த இருக்கவள அனுப்புல அதை வந்து ஆளை காணோம். மாரி
அக்கா வாங்கக்கா.
என்ன அப்பா அதை வந்து ஆளை காணோம். உன் மகன் மட்டும் ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ நான் அந்த குழு காசை கட்டிட்டு வந்துட்டு போனேன்.
எங்க போன?
அங்க என்ன போனோம் கட்டுனோம் வந்தோம் இருக்க முடியுது?
ம் ம்
எல்லா பொம்பளையிலும் வரணும்ட்டாங்க. அம்முட்டு பேர் வந்து கூட்டம் போட்டு உக்காந்து பேசி பிறகுதான் காசை கட்டிட்டு வந்தோம். அதுக்கே இம்முட்டு நேரம் ஆகி போச்சு. என்ன செய்ய? நீங்க எதுக்கு என்னைய தேடுனீங்க?
சும்மாதால வந்தேன்.
ம்
காலையிலேயே எல்லா வேலையும் மாமியா முடிச்சு வச்சுட்டு போயிருச்சு.
ஆ
வீட்லயும் என்ன வேலையும் இல்லை. அதே உன்னிட்ட உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். உன்னையும் காணோம். சரி வீட்லயே ஒத்தையா உட்காந்து போர் அடிச்சிச்சு. அதே அப்படியே சரி உன்னை பார்த்துட்டு சும்மா உட்காந்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னக்கா சும்மா ஃப்ரீயா இருக்கிறேன்றீங்க? நாளைக்கு தானே உங்க மச்சான் சடங்கு. சரி விசேஷ வீட்டுக்காரங்க ஒரே பரபரப்பா இருப்பீங்கன்னு பார்த்தா நல்லா ஃப்ரீயா இருக்கேன்றீங்க. ஆ
ஆமா, நல்லா பரபரப்பு. என் மச்சான் வீட்டுல தானே சடங்கு, நான் என்ன செய்ய போறேன் போய்? இப்போ கூட அந்த பிள்ளை தான் போன் அடிச்சு, மச்சான் பொண்டாட்டி கடைக்கு வாங்க, பொருள் வாங்கணும், பலசரக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டவுல.
ம்
நான் போகலை, பேங்க்கு போகணும்னு சொல்லிட்டு நான் போகலைன்னு சொல்லிட்டு இருந்துட்டேன்.
ஏன்க்கா என்னாச்சு? ஏன் போலன்றீங்க?
என்ன செய்யறது, எல்லாம் ஓடி ஓடி போய் பார்த்து நம்மளுக்கு என்ன கிடைச்சிச்சு? கெட்ட பேரு தான். எப்போ பார்த்தாலும் எதையாவது நொட்டம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னாவே விழுந்து விழுந்து பார்த்தாலும் கெட்ட பேர் தான் கிடைக்குது. என் வீட்டுக்காருக்கும் எனக்கும் சண்டை வருது. உனக்கு முன்ன முன்ன நின்று உனக்கு அசிங்கம் தான் படுத்துறாங்கண்டு, எதுக்கு தேவையாண்டு. அதனாலதான் நானும் போகலை.
சரிக்கா, என்னதான் இருந்தாலும் ஒரு மச்சம் பொண்டாட்டி கொழுந்த பொண்டாட்டினா வீட்டுல ஒரு விசேஷம்னா கூட மாட போக வேண்டியது அலைய வேண்டியதா தானே இருக்கும். அதுக்காண்டி போகாமலா இருந்துருவீங்க? ஆ
ஏன் நான் மட்டும் நீ மச்சான் பொண்டாட்டியா? இன்னும் மூணு பேர் இருக்காங்க. வச்சு பார்க்கட்டு மூணு பேரும். அப்பதானே நான் யாருன்னு தெரியும் அவங்களுக்கு. எல்லாம் போட்டு போட்டு பார்த்து கடைசி ஏமலை பழிய போட்டுக்கிட்டு இருக்காங்க.
என்னக்கா இவ்வளவு சலிப்பா பேசுறீங்க? அப்படி என்னதான் நடந்துச்சு?
இல்லை மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க காவுத்து வச்சா எங்கள் மச்சான் விட்டாளுங்க.
ஆ
அப்போ இந்த பக்கத்தில் வாங்கிதே நான் கடையில வாங்கி கொடுத்ததே அவ விஷயத்தை வச்சாங்க.
ஆ
மொய் நோட்டை எல்லா பொறுப்பும் என்கிட்ட கொடுத்தாங்க. நான் வாங்கினதுக்கும் அந்த மொய் செலவுக்கும் கரெக்டாக இருந்துச்சு.
ம்
அதை அப்படியே நான் வாங்க உங்களுக்கு நல்ல வழி ஆகணும்னு கொடுத்துட்டேன்.
சரி.
மிச்சம் மூணாயிரம் ரூபாய நாலாயிரம் ரூபாய் தான் இருந்துச்சு.
ஆ
அதைத்தான் அப்படியே போய் அந்த பிள்ளைகிட்ட கொடுத்தேன்.
ம்
அதுக்கு என்ன இவ்வளோ காசு தான் வந்துச்சா, நிறைய மொய் வந்துச்சு, அம்புட்டு பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அந்த காசை வச்சு நான் என்ன பண்ண பண்ணுறேன்? அப்போ பார்த்து நல்ல பிள்ளை எடுக்கலை. அதனாலதான் நான் இந்த வட்டம்லாம் அவங்களே பார்க்கட்டும்னு நம்ம ஒதுங்கி இருந்துட்டேன். அவங்க எப்படி வேணுமோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு நீங்கள் எதுலேயும் தலையிடக்கூடாதுன்ட்டு நான் பாட்டுக்கு என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருப்பேன். சேர்த்துக்கு சொல்லியிருக்காங்களா, சடங்குக்கு போனோமா வந்தோமா அப்படின்ட்டு இருக்கணும் மாதிரி. அதுக்கு தான் நான் போகலைன்னு ஒரு இதாக இருக்கேன்.
அப்படியாக்கா? உங்களுக்குள்ள இவ்வளவு பிரச்சனையா மனச்சடம் இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனா என் மனசுல நான் பட்டதை சொல்றேன்க்கா, தப்பா நினைச்சுக்காதீங்க. நம்ம இங்க இந்த உலகத்துல வந்து அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. அப்படி ஒரு நிச்சயமில்லாத வாழ்க்கை தான் எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட வாழ்க்கையில எதுக்கு தேவையில்லாத கோபதாபம் எல்லாம்? ஆஹ் இருக்கிற வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா அனுசரணையா விட்டு கொடுத்து போனாலே இந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்லக்கா.
அட போகல, அவங்க பண்ணதெல்லாம் நினச்சா கோவம் தால வருது. இதுல எங்களை போய் நம்ம சந்தோஷமா போய் இருக்கிறது?
சரிக்கா, நீங்க எல்லாமே முன்னாடி நின்னு பாத்தீங்க வச்சீங்க, அதெல்லாம் சரிதான். இப்படி எல்லாம் செஞ்சு உங்க மேல ஒரு கெட்ட பேர் வந்திருக்குன்னா அப்போ உங்க பக்கம் எதுவும் தப்பு நடந்துச்சான்னு கொஞ்சமாவது யோசிச்சீங்களா?
நான் என்ன பண்ணேன், நான் கரெக்டாக தானே இருந்தேன். நான் அப்புறம் இருந்து என்னையத்தால குறை சொல்றாங்க.
அக்கா இங்க இருங்க, இந்த மனுஷ ஜென்மங்களே இப்படித்தான், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசத்தான் செய்யும். ஆனா இங்க யாரும் யாரையும் திருத்தவும் முடியாது, மாத்தவும் முடியாது. அவங்க அவங்க தனக்குள்ள நிற உரைகளை சரி செஞ்சுக்கிட்டாலே போதும்க்கா. இங்க இருக்கா, இந்த மனுஷங்களோட மனசு எப்படி தெரியுமா? அடுத்தவங்ககிட்ட என்ன குறை இருக்கு, அவங்கள என்ன தப்பு சொல்லலாம் அப்படின்னு நினைப்பாங்களே தவிர நம்ம கிட்ட என்ன தவறு இருக்கு, அதை எப்படி சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு இங்க யாருமே நினைக்கிறதே கிடையாதுக்கா.
ஆமால, நம்மளும் அந்த மொய் நோட்டையும் பணத்தையும் அவங்களோட கணக்கு ஒப்படைச்சிட்டு கூட அந்த வாங்கினவங்களோட அந்த கடனை ஒப்படைச்சிருக்கணும். நம்மளும் அவங்கள்ட்ட சொல்லாம பண்ணது தப்பு தானே. சொல்லிட்டு கணக்கு ஒப்படைச்சிட்டு அந்த பணத்தை அவங்கள்ட்ட கொடுத்துருந்தா நம்ம மேல அந்த கெட்ட பேர் வந்திருக்காதுல்ல.
இப்படித்தான் சிலர் மற்றவர்களை குற்றவாளியாக்க நினைக்கிறார்களே தவிர தன் பக்கமுள்ள தவறை யாரும் இங்கு ஆராய்வது கிடையாது.